நிறைவாக கிராத் அரங்கம் அதிலே கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் பெற்றேன். மான முறையில் உலகத்தினுடைய சிறந்த காரிகளுடைய அவர்களுடைய கிராத்தினுடைய மாதிரி ஓதி காட்டிய அந்த நிகழ்வுகள் உண்மை மெய்சிலிருக்க வைத்தது. பாராட்டை அவர்கள் பெறுகிறார்கள், பாக்கியத்தை பெற்றவர்கள் அவர்கள். சிறந்த முறையில் ஓதுகிறார்கள் என்றால் அந்த அளவிற்கு அப்துல்லா பாக்கவி ஹசரத் அவர்கள் சிறந்த பயிற்சி கொடுத்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள முடிகிறது. ரப்புல் ஆலமீன் இந்த மதரசாவை பல்வேறு வகைகளில் சிறந்தோங்கச் செய்வானாக. பொதுவாக கூத்தாநல்லூர் என்பது இஸ்லாமிய ஒரு நன்னகரம். இங்குள்ள ஆண்களும் சரி பெண்களும் சரி முறையாக அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டால், பயிற்றுவிக்கப்பட்டால் தலை சிறந்தவர்களாக விளங்குவார்கள் என்பது மலேசியாவிலே இருக்கக்கூடிய, சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய கூத்தாநல்லூர் வம்சாவளியைச் சேர்ந்த ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் கூட நிரூபித்திருக்கிறார்கள். கடந்த வருடம் என்று நினைக்கிறேன், ஒரு அந்த பெண் டாப் டென், ஆசியாவிலேயே டாப் டென் பத்து பேரில் ஒருவராக அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார்கள். மக்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய பேச்சாளர்களில் ஆசியாவிலேயே பத்து பேரில் ஒருவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பெண், அந்த சகோதரி கூத்தாநல்லூர் வம்சாவளியைச் சேர்ந்த பெண்மணி என்று சொன்னார்கள். அதே போல இப்பொழுதும் சிங்கப்பூரில் எம்பியாக உயர்ந்த பார்லிமெண்டில் உயர்ந்த பதவிகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார் ஒரு கூத்தாநல்லூரை சேர்ந்த ஒரு சகோதரி. எனவே உலக அளவிலும் சரி உள்நாட்டிலும் சரி அவர்களுக்கு முறையான கல்வியை, உலக கல்வியை, மார்க்க கல்வியை கற்றுக் கொடுத்தால் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இங்கும் மாணவர்கள் மாணவ திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அதற்காக பயிற்சி கொடுத்த உஸ்தாதுமார்கள், அதற்காக ஒத்துழைத்த பெற்றோர்கள், இந்த ஊர் ஜமாத்து எல்லோருக்கும் அல்லாஹ் சிறந்த கூலியை வழங்கி அருள் புரிவானாக.
பெண்கள் அவர்களை சிறந்த முறையில் நாம் செதுக்கினால் அதன் மூலமாக ஒரு சிறந்த குடும்பத்தை உருவாக்க முடியும். ஒரு சிறந்த குடும்பங்களால் இந்த நாடு சிறந்த நாடாக உயர்ந்து பெயர் பெற முடியும். அந்த வகையில் பெண்களை உருவாக்குவது, அவர்களை சிறந்த முறையில் வளர்த்து உருவாக்கி எடுப்பது இந்த சமுதாயத்தின் மீது கடமையாக இருக்கிறது. ஆன்மீகத்தினுடைய உச்சம், ஆன்மீகத்தினுடைய முன்னேற்றம், அதனுடைய உயர்வை ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் பெற முடியும் என்றுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மை மதத்தை சார்ந்த பெண்களுக்கு வேதத்தை ஓதுவதற்கு அனுமதி இல்லை. அவர்களின் வேதத்தை ஓதுவதற்கு அனுமதி இல்லை. ஏன், அவர்களில் இருக்க எல்லா ஆண்களுக்கும் கூட வேதத்தை படிப்பதற்கு அனுமதி இல்லை. சைன மதத்தை சார்ந்த சிந்தனையை பார்த்தால் பெண்கள் சொர்க்கத்திற்கு போக முடியுமா என்றால் பெண்கள் சொர்க்கத்திற்கு போக முடியாது. அவர்கள் அடுத்த ஜென்மத்தில் ஆணாக பிறந்து நல்ல காரியங்கள் செய்தால் சொர்க்கத்திற்கு போக முடியும் என்று அந்த சைன மதத்தினுடைய சித்தாந்தம் நமக்கு சொல்கிறது. புத்தர் இந்த உலகத்திலே ஞானத்தை, ஞான தீட்சையை படிக்கிறோம். ஆனால் அவர்களுக்கு மந்திரிக்க தெரியும், சிகிச்சை இருந்தார்கள். குறிப்பாக உடல் வியாதி ஒரு அறிவாற்றல் ஷிஃபா பிந்து சஹாபியத் என்பதை வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். சொன்னாங்க, இந்த மந்திரிக்கக்கூடிய இந்த மந்திர முறையை, ஓதி பார்க்கிற முறையை ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா, உமர் இப்னு கத்தாபுடைய மகளார் ஹப்சா பின் உமருக்கும் கற்றுக் கொடுங்கள் என்று சொன்னார்கள். எழுத படிக்க தெரிந்த அந்த பெண்மணியிடத்திலே சொன்னார்கள், எழுதக்கூடிய அந்த கலையையும் கற்றுக் கொடுங்கள் என்று சொன்னார்கள். ஷிஃபா ஓதக்கூடிய பெண்ணாகவும் இருந்தார்கள், ஓதி கொடுக்கிற பெண்ணாகவும் இருந்தார்கள், கல்வி அறிவை பெற்ற பெண்ணாகவும் இருந்தார்கள், அதை கற்றுக் கொடுக்கிற ஆசிரியராகவும் திகழ்கிறார்கள், ஒரு லேடி டாக்டராக அவர்கள் திகழ்கிறார்கள் என்று சொன்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் சமூகத்திற்கு அளித்த உயர்ந்த ஸ்தானம், உயர்ந்த மதிப்பு என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு பெண் மந்திரித்தால் அது ஷிஃபாவாகிறது என்று சொன்னால் அது ரூஹானியத்தான அந்த தன்மையில் ஒரு பெண்ணால் சிகரத்தை தொட முடியும் என்பதற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே ஆதாரமாக அவர்களுக்கு கொடுத்த அந்த அனுமதியை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், யா அய்யுஹன் நபியு இதா ஜாஅக்கல் முஃமினாத்து யுபாயிஅனக, நபியே பெண்கள், மூமினான பெண்கள் உங்களிடத்திலே பையத்து பெறுவதற்காக வேண்டி வந்தால், ஞான தீட்சை பெறுவதற்காக வேண்டி வந்தால், ஃபபாயிஉஹுன்ன, அவர்களுக்கு நீங்கள் பையத்து செய்து கொடுங்கள் என்று ஞான தீட்சை கூட பையத்து கூட பெண்களுக்கு முறையாக சரியத்தினுடைய வட்டத்திற்குள் நின்று செய்வதற்கு அனுமதி அளித்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். குர்ஆன் வசனம் அதற்கு அங்கீகாரம் தருகிறது என்பதை எண்ணி பார்க்கிற பொழுது ஆண்கள் மட்டுமல்ல பெண்கள் கூட விலாயத்தினுடைய உச்சத்தை தொட முடியும். நமக்கெல்லாம் தெரியும், ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகச்சிறந்த இமாம், மிகச்சிறந்த மேதை, மிகச்சிறந்த அல்லாஹ்வுடைய விலாயத்தையும் நெருக்கத்தையும் பெற்ற ஒரு நாதா, ஒரு தாபிழ். அவர்கள் தங்களுடைய ஆன்மீகத்தினுடைய அந்த உச்சத்தினுடைய வெளிப்பாடாக சாதாரணமாக வீட்டிலேயும் தொழுவார்கள். சில சமயத்திலே நதிக்கு மேலே, ஓடுகிற நதிக்கு மேலே, கடலுக்கு மேலே பாய் விரித்து தொழுவார்கள். தண்ணீரிலே பாய் விரித்தால் அது முங்கி போகாது, மூழ்கி போகாது, நனையாது, அதிலே நின்று தொழுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீகத்தினுடைய வளர்ச்சியை, பரிபூரணத்தை, ஒரு கராமத்தை அவர்கள் பெற்றிருந்தார்கள். ஒரு சுகமான நிலையில, ராகத்தான முறையில இபாதத்து செய்யலாம் என்பதற்காக வேண்டி அப்படி தனியாக அவர்கள் நின்று வணங்கிக் கொண்டிருந்தார்கள். இதை கேள்விப்பட்ட ராபியா பசரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த இடத்திற்கு சென்று ஹசன் பசரிக்கு மேலே ஆகாயத்தில் பாய் விரித்து அங்கே தொழுதார்கள். அவருக்கு நேர தலைக்கு மேலே. அதன் மூலமாக உணர்த்தினார்கள், தண்ணீரிலே மிதப்பது அது பெருமை அல்ல, தண்ணீரிலே மிதப்பது, தண்ணீரிலே செல்லுவது அது பரிபூரணத்தினுடைய வெளிப்பாடு அல்ல. மீன்கள் கூட தண்ணீரிலே நீந்தி செல்கிறது, இதுல என்ன பெருமை இருக்கிறது? இதோ நான் காற்றிலே நான் மிதக்கிறேன் என்றால், ஆகாயத்தில் தொங்குகிறேன் என்றால் இதிலையும் சிறப்பில்லை, தூசுகள் கூட பறக்கிறது. எனவே உண்மையான உயர்வு என்பது, உண்மையான பரிபூர்ணம் என்பது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும், அல்லாஹ்வுடைய அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்று ஆணுக்கு ஆசிரியராக, ஒரு ஆணுக்கே போதனை செய்யக்கூடிய ஒரு உயர்ந்த நிலையிலே, உயர்ந்த தரஜாவிலே ராபியா அம்மா இருந்தார்கள் என்றால், பெண்கள் நினைத்தால், அவர்கள் தன்னை செதுக்கினால், அவர்கள் தன்னை உருவாக்கினால் ஆண்களுக்கு கூட வழிகாட்ட முடியும், ஆண்களுக்கு கூட போதனை செய்ய முடியும் என்பதற்கு ராபியா அம்மா மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு.
இறந்து போன பிறகு கபூரிலே அவர்களை ஒருவர் கனவு காண்கிறார். அந்த கனவிலே அவர் ராபியா அம்மாவிட்ட கேள்வி கேட்டாங்களாம், கபூரிலே முன்கர் நக்கீர் வந்த பொழுது அதை எப்படி நீங்கள் அணுகினீர்கள், எப்படி பதில் சொன்னீர்கள் என்று கேட்ட பொழுது ராபியா அம்மா சொன்னார்களாம், அவர் என்னிடத்திலே வந்து கேட்டார், மன் ரப்புக்கி, உனது ரப்பு யார் என்று என்னிடத்திலே கேட்டார். நான் சொன்னேன், எனது ரப்பு யார் என்று ஒரு புறம் இருக்கட்டும், முதல்ல நான் யாரு அப்படின்னு அல்லாட்ட போய் கேளுன்னு சொன்னாங்களாம். ஏன்னா என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்பதை நான் காலங்காலமாக சொல்லிக் கொண்டிருந்தேன். என்னுடைய ரப்பு அல்லாஹ் தான், அதை நான் சொல்லிக் கொண்டிருந்தேன், இப்பொழுதும் சொல்லுவேன், அதுல ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஆனால் நான் ரப்பி அல்லாஹ் ரப்பி அல்லாஹ் என்று சொன்னால் மாத்திரம் போதாது, அல்லாஹ் என்னை அவனது அடிமையாக ஏற்றுக்கொண்டானா என்பதுதான் முக்கியம். காதலிலே ஒருதலை காதல் வேலைக்கு ஆகாதுல, ஒன் தரப்புல ஒரு தரப்புல நம்ம விரும்பினா மட்டும் பத்தாது, அங்கேயும் விரும்பணும்ல, இல்லைன்னா அந்த காதல் அது காதல் அல்ல. அதே மாதிரி நான் அல்லாஹ் தான் என்னுடைய எஜமான் என்று நான் சொன்னால் மட்டும் போதாது, அவனிடத்திலே சென்று கேட்க வேண்டும். அவன் என்னுடைய நான் என்னுடைய அடிமையாக அவளை தேர்ந்தெடுத்தேன், ஒப்புக்கொண்டேன், பொருந்திக் கொண்டேன் என்று அவன் சொல்கிறானா என்று கேளுங்கள் என்று சொன்னார்கள் என்றால் இந்த உலகத்திற்கு அவர்கள் ஆன்மீக பாடம் நடத்தினார்கள். அல்லாஹ்வுடைய அடிமையாக நாம் வாழ வேண்டும், அல்லாஹ் நம்மை அடிமையாக தேர்ந்தெடுத்தானா என்பதை தெரிந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். ஆணவம் கூடாது, அகம்பாவம் கூடாது என்பதை இந்த உலகத்திற்கே ஆண்களுக்கும் சேர்த்து வழிகாட்டினார்கள் ராபியா பசரியா அம்மா என்று. சங்கைக்குரிய பெருமக்களே, நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருவர் துஆ செய்து கொண்டிருந்தார். யா அல்லாஹ், உனது வாசலை திறப்பாயாக, உனது ரஹ்மத்துடைய வாசலை திறப்பாயாக என்று ஒருவர் துஆ செய்து கொண்டிருந்தார். அப்படி துஆ செய்து கொண்டிருக்கிற பொழுது அந்த வழியாக கடந்து சென்ற ராபியா பசரியா அம்மா அவர்கள் ஓங்கி ஒரு அறை கொடுத்தார்கள். அவருக்கு தலையில ஒரு குட்டு குட்டினார்கள். கதவு எப்பொழுது அல்லாஹ் மூடினான் திறப்பதற்கு என்று கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய வாசல் திறந்திருக்கிறது, நீ தானே வர வேண்டும் உள்ளே, நீ வராமல் இருந்து கொண்டு திறப்பாயாக திறப்பாயாக என்று சொன்னால் மூடி இருந்தால் தானே திறப்பதற்கு என்ற சிந்தனையை, என்ற தத்துவத்தை, விழிப்புணர்வை ஆண்களுக்கும் சேர்த்து ஏற்படுத்தியவர்கள் தான் ராபியா பசரியா அம்மா என்று சொன்னால், சங்கைக்குரிய பெருமக்களே, பெண்களுக்கு முறையான மார்க்க ஞானத்தை நீங்கள் கற்றுக் கொடுத்தால் அவர்களால் ஆன்மீகத்தினுடைய பயிற்சிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தால் அவர்கள் சிறந்த முறையில் வாழ முடியும், வாழ்ந்து காட்ட முடியும், எல்லோருக்கும் வழிகாட்டியாகவும் ஆக முடியும் என்பதுதான் இஸ்லாமிய வரலாறு நமக்கு எடுத்துச் சொல்கிற பாடம்.
நமக்கு கற்றுத்தருகிற பாடம் இந்த உஸ்வத்துல் ஹசனா என்ற இந்த நிஸ்வான் மதரசா அத்தகைய பெண்களை உருவாக்க வேண்டும். அத்தகைய பெண்களை அவர்கள் இந்த உலகத்திற்கு தர வேண்டும். அவர்களால் தர முடியும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஹஜ்ரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உலகத்திலே முதல் முதலாக இஸ்லாத்தை ஈமான் கொண்ட பெண்மணி. அந்த பெருமை ஒரு ஆணுக்கு இல்லை, ஒரு பெண்மணிக்குத்தான் கிடைத்தது. அன்னை ஹதீஜா அவர்கள். அவர்கள் வெறுமனே மூமினாக இருந்தார்கள் என்பது அல்ல, வெறுமனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள் என்பது அல்ல. அவர்கள் இஸ்லாத்தை சரியாக கற்றுக்கொண்டார்கள், இஸ்லாத்தை முறையாக படித்து தெரிந்து கொண்டார்கள் ஹூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக. நசீபா என்று ஒரு பெண்மணி இருந்தாங்க, ஒரு சஹாபி. பெண்கள் எந்த அளவிற்கு இஸ்லாத்திலே ஆர்வமாக இருந்தார்கள், அமல் செய்வதற்கு ஆசைப்பட்டார்கள், இபாதத்து செய்வதற்கும் அல்லாஹ்வுடைய சவாபை பெறுவதற்கும் எந்த அளவிற்கு இன்ட்ரெஸ்டோடு இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு அந்த நசீபா ரலியல்லாஹு அன்ஹா என்ற பெண்மணி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், லஹபர் ரிஜாலு பில் உஜூர், ஆண்களெல்லாம் நன்மைகளை கொள்ளையடித்துக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள், சவாபுகளை பெற்றுக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். யஷ்ஹதூன ஜும்அ வல் ஜமாஅ வல் ஜிஹாத ஃபீ சபீலில்லாஹ், ஆண்கள் ஜும்மாக்களிலே கலந்து கொள்கிறார்கள், அந்த பாக்கியம் எங்களுக்கு இல்லை. ஜமாஅத்து தொழுகையிலே விடாமல் பங்கேற்கிறார்கள், அந்த வாய்ப்பு எங்களுக்கு இல்லை. அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாது செய்வதற்கு அவர்கள் செல்கிறார்கள், அதுவும் எங்களுக்கு அந்த பாக்கியமும் எங்களுக்கு இல்லை. இப்படி நன்மைகளை அவர்கள் பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள். நாங்கள் வீட்டிலே முடங்கி இருக்க வேண்டும். நாங்கள் வீட்டிலே இருந்தால் அந்த நன்மைகளை பெற முடியாத நிலையில் நாம் இருக்கிறோம் என்ற ஏக்கத்தை, நன்மைகள் பெற வேண்டும் என்ற அந்த அதாவது ஆசையை, ஆர்வத்தை வெளிப்படுத்திய பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான பதிலை சொன்னார்கள். ஆண்கள் கஷ்டப்பட்டு பெறுகிற அந்த பெருமையை, ரத்தம் சிந்தி பெறுகிற அந்த பாக்கியத்தை, வேர்வை சிந்தி பெறக்கூடிய அந்த பாக்கியத்தை பெண்கள் வீட்டிலேயே இருந்து கொண்டு ஆண்கள் பெற்ற எல்லா நன்மையும் பெற முடியும். செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், இன்ன ஹுஸ்ன தபஉலிஹின்ன, அவர்கள் தங்கள் கணவனுக்கு நல்ல முறையில் மனைவியாக நடந்தால், நடந்து கொண்டால், ஒரு நல்ல மனைவியாக கணவனுடைய திருப்பொருத்தத்தை பெறுகிற வகையில் அவள் வீட்டிலே கணவனிடத்திலே நடந்து கொண்டால் அவர்களுக்கு எல்லா கூலியும் கிடைக்கும். ஜமாஅத்தினுடைய சவாபு கிடைக்கும், ஜும்மாவுடைய சவாபு கிடைக்கும், ஜிஹாதிலே கலந்து கொண்ட கூலி கிடைக்கும். ரத்தம் சிந்த தேவையில்லை, ரத்தம் சிந்தாமலேயே ஷஹாதத்தினுடைய கூலி கிடைக்கும். பள்ளிவாசலுக்கு நடந்து வந்து, ஜும்மாவுக்கு நடந்து வந்து கஷ்டப்பட்டு அதை பெற வேண்டிய அவசியம் இல்லை, வீட்டிலேயே இருந்து கொண்டு அதை பெற முடியும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நீங்கள் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற பெண்மணியாக இருந்தால் எந்த அளவிற்கு ஏற்றம் பெற முடியும் என்பதற்கு அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு முதன் முதலாக ஈமான் கொண்டார்கள் என்பது மாத்திரமல்ல, சிறந்த மனைவியாக அவர்கள் திகழ்ந்தார்கள். ஒரு கணவனுக்கு என்னென்ன வகையிலே கடமைகள் ஆற்ற வேண்டும், எந்தெந்த வகையிலே உதவியாக இருக்க வேண்டும், என்னென்ன முறையில் பணிவிடை செய்ய வேண்டும் என்பதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக அவர்கள் திகழ்ந்தார்கள். வீட்டிலே மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கார ஹிராவிலே குகையிலே தவம் இருக்கிறார்கள். மக்காவில் இருந்து தங்களுடைய இருப்பிடத்திலே இருந்து சில மைல், மூன்று மைல் தூரத்திலே இருக்கக்கூடிய அந்த கார ஹிரா என்ற அந்த குகையிலே, அதனுடைய உச்சியிலே அவர்கள் சென்று தவத்திலே ஈடுபடுகிறார்கள். அப்படி தவத்திலே ஈடுபட்டிருக்கிற தன்னுடைய கணவருக்கு சாப்பாடு தயார் செய்து கட்டு சாதத்தை கட்டி கொடுத்து அனுப்புவார்கள். அது முடிந்து விட்டது என்று நினைக்கிற பொழுது வீட்டிலே இருந்து உணவு தயாரித்து, யார் அந்த ஹதீஜா? கோடீஸ்வரி, உலகத்தினுடைய கோடீஸ்வரி. அந்த காலத்திலே அந்த அளவுக்கு செல்வத்தை பெற்று எந்த ஆணும் கூட இல்லை. அவர்களை கல்யாணம் செய்வதற்கு கோடீஸ்வரர்கள் முன்னுக்கு வந்தார்கள், போட்டி போட்டார்கள். அவ்வளவு பெரிய கோடீஸ்வரி, அப்படிப்பட்ட உயர்ந்த பொருளாதாரத்திலே சிறந்த நிலையிலே விளங்கிய அந்த ஹதீஜா பணத்தினுடைய திமிரை காட்டவில்லை, இந்த செழிப்பினுடைய கொஞ்சம் கூட அடையாளத்தை காட்டவில்லை. பெருமானாருக்கு மனைவியாக அவர்கள் ஆனதிலிருந்து ஒரு சிறந்த மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உஸ்வத்துன் ஹசனா, அழகிய முன்மாதிரியாக அவர்கள் திகழ்ந்தார்கள். சாதத்தை ரெடி, உணவை சாப்பாட்டை தயார் செய்து மலைக்கு மேலே ஏறுறாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஹஜ்ஜுக்கு போனவங்க இருக்கீங்க. எத்தனை பேர் கார ஹிராக்கு போயிருக்கிறீங்க? என்னால கூட போக முடியல, அவ்வளவு உயரத்தில் அது இருக்குது. இங்க இருக்கக்கூடிய பாக்கியசாலிகள், தைரியசாலிகள் போயிருக்கலாம், நல்ல வாலிபர்கள் போயிருக்கலாம், அல்லது நல்ல திடகாத்திரமானவங்க போயிருக்கலாம். அந்த காரஹிரா உயரத்துல ஏறி போக வேண்டும். ஆனா அந்த நேரத்துல ஹதீஜா அம்மாவுக்கு வயசு என்ன? ஐம்பத்தஞ்சுக்கு மேல, ஐம்பத்தஞ்சு வயசு. ஐம்பத்தஞ்சு வயசுன்னா நம்ம ஊர் பாஷையில் சொல்ல போற ஒரு கிழவின்னு சொல்லணும் இல்லையா? அந்த வயதான நிலையிலையும் கூட தன்னுடைய கணவருடைய இபாதத்திற்கு, கணவர் தவத்திலே இருக்கிற பொழுது, கல்வத்திலே இருக்கிற பொழுது அவர்களுக்கு துணை செய்ய வேண்டும், அவர்களுக்கு ஹிதமத்து செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தில் சாப்பாடு ரெடியாக்கி கொண்டு செல்கிறார்கள். அந்த மலையிலே உச்சியிலே ஏறி செல்கிறார்கள். நீங்கள் சிந்திக்க வேண்டும், அவ்வளவு பெரிய கஷ்டமான பாரதூரமான வேலையை அந்த வயசான அந்த நிலையிலையும் கூட செய்த அந்த அன்னை ஹதீஜா அவர்களை அல்லாஹ் மெச்சினான். அல்லாஹ்வுக்கு ரொம்ப சந்தோஷம் ஏற்பட்டது. இவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகுவதற்கு முன்பாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை அனுப்பி அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொல்கிறான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
கதீஜா அம்மாவுக்கு அல்லாஹ் சலாம் சொல்கிறான். ஏன் அல்லாஹ் சலாம் சொன்னான்? எதனால் அந்த பாக்கியத்தை பெறுகிறார்கள்? ஒரு பெண்மணி புருஷனுக்கு பணிவிடை செய்கிற பொழுது, ஒரு பெண்மணி புருஷனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற பொழுது அல்லாஹ் சலாம் சொல்லக்கூடிய அளவிற்கு ஏற்றத்தை, உயர்வை, சிகரத்தை, ஆன்மீகத்தின் உச்சத்தை அல்லாஹ் சலாம் சொல்கிற அளவிற்கு உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்பதை ஹஜ்ரத் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு ஒரு சிறந்த உதாரணம். இப்ப அல்லாஹ் சலாம் சொல்றான் யாருக்கு? எப்ப அல்லாஹ் யாருக்கு சலாம் சொன்னா? எல்லாம் மணி பார்த்துட்டு இருக்கான். ஆ, கதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு. பயானை கேட்காம மணி பார்த்துட்டு இருக்க கூடாது. உங்ககிட்ட கேள்வி கேட்பேன். இப்ப அல்லாஹ் சலாம் சொன்னா, இப்ப ஒரு ஆள் உங்களுக்கு சலாம் சொன்னா அதுக்கு என்ன பதில் சொல்லணுமா இல்லையா? எப்படி சொல்லணும்? வ அலைக்கும் அஸ்ஸலாம்னு சொல்லணும். இப்ப கதீஜா அம்மாவுக்கு அல்லாஹ் சலாம் சொன்னா இப்ப அந்த சலாத்துக்கு எப்படி பதில் சொல்லணும்? வ அலைக்கும் அஸ்ஸலாம்னு சொல்லணும்னு சொல்றாங்க. நமக்கு தெரிஞ்சது அதுதான். ஆனா அன்னை கதீஜா அப்படி சொல்லல. அப்படி சொல்லக்கூடாது என்ற மார்க்க அறிவை, தெளிவை அந்த அம்மா பெற்றிருந்தார்கள். மார்க்க ஞானத்தை அந்த அம்மா அறிந்து வைத்திருந்தார்கள். ஏன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நாம் சலாம் சொன்னால் சலாம் உனக்கு உண்டாகட்டும் என்று நாம துஆ செய்யறோம், அப்படிதானே? சலாமுக்கு என்ன அர்த்தம்? சலாமத்தாக, ஆபத்துகள் முசீபத்துகள் வராம அல்லாஹ் உன்னை சலாமத்தாக்குவானாக அப்படின்னு துஆ செய்யறோம் இல்லையா? சலாம் அப்படிங்கிறதுக்கு சொர்க்கம், தாரு சலாம்னா சொர்க்கத்துக்கு பேரு தாரு சலாம். அப்ப உனக்கு அல்லாஹ் உனக்கு சொர்க்கம் கிடைக்கட்டுமாக என்று அதுக்கு அர்த்தம். நாம துஆ செய்யறோம். அவர் என்ன பதில் சொல்றாரு? வஅலைக்கும் சலாம், உனக்கும் சலாமத்து உண்டாகட்டும், உனக்கும் சொர்க்கம் கிடைக்கட்டும் துஆ செய்யறோம். இப்ப அல்லாஹ் சலாம் சொல்றான், அஸ்ஸலாமு அலைக்கு யா கதீஜா, கதீஜாவே உனக்கு சலாம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் சலாம் சொல்லும் பொழுது அப்போ அல்லாஹ் வாழ்த்துகிறான். அன்னை கதீஜாவை அல்லாஹ் வாழ்த்துகிறான். இப்ப திருப்பி அலைக்கும் அஸ்ஸலாம்னு அல்லாஹ்வுக்கு பதில் சொன்னா நம்ம அல்லாஹ்வுக்கு துஆ செய்த மாதிரி தானே ஆகும். அல்லாஹ்வுக்கு துஆ செய்ய முடியுமாங்க? அல்லாஹ்ட்ட தானே நம்ம துஆ செய்யணும். அல்லாஹ்வுக்கு நீ நல்லா இருப்பா அப்படின்னு அல்லாஹ் வாழ்த்த முடியுமா? வாழ்த்த முடியாது, வாழ்த்தவும் கூடாது. அல்லாஹ் உனக்கு சொர்க்கம் கிடைக்கட்டும் அப்படின்னு நரகத்திலே இருக்கிறான் இல்லையே. நம்ம விஷயம் கேரண்டி இல்லை, சொர்க்கமும் கிடைக்கலாம் நரகமும் கிடைக்கலாம். உனக்கு சொர்க்கம் கிடைக்கட்டும் என்று நம்மை வாழ்த்தலாம், நம்மளை வாழ்த்தலாம். அல்லாவே வந்து அப்படி சொல்ல முடியாதுல்ல, உனக்கும் அல்லாஹ் கிடைக்கட்டும்னா. ஆக அல்லாஹ்வுக்கு வஅலைக்கும் அஸ்ஸலாம் என்று நம்ம என்ன செய்ய முடியாது, பதில் சொல்ல முடியாது. அல்லாஹ்வை பற்றி தெரிந்து வைத்திருந்தார்கள், அல்லாஹ்வுடைய சிஃபத்தை அறிந்து வைத்திருந்தார்கள். அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அந்த மார்க்க ஞானம் இருந்தது, அந்த தெளிவு இருந்தது. அதனால் அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொல்கிறான். இன்னல்லாஹ யுக்ரியுக்கு சலாம் யா கதீஜா, கதீஜாவே உங்களுக்கு அல்லாஹ் சலாம் சொல்கிறான் என்று சொன்ன பொழுது அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கு கதீஜா பதில் சொன்னாங்க. எப்படி பதில் சொன்னாங்க? அல்லாஹும்ம அந்த சலாம் வ மின்க சலாம் வ இலைக யர்ஜிஉ ஸலாம் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வே நீயே சலாம், நீயே சலாம், உன்னிடமிருந்தான் சலாம் வருகிறது, அந்த சலாம் உன்னிடமே மீளுகிறது, எல்லாமே நீயாக இருக்கிறாய் என்ற அருமையான பதிலை ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள் என்றால், அப்ப அவர்களுக்கு அல்லாஹ்வை பற்றிய ஞானம் இருந்தது, அல்லாஹ்வை பற்றிய தெளிவு இருந்தது, அல்லாஹுவை பற்றி நன்கு அறிந்திருந்த காரணத்தினால்தான் அந்த தெளிவான பதிலை அவர்கள் சொன்னார்கள் என்றால், ஒரு பெண்மணி அல்லாஹ்வை பற்றிய ஞானத்தை பெற முடியும், அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகளை அறிந்து கொள்ள முடியும். அப்படி அறிந்து கொண்டால் அது அங்கு கணவனுக்கு மரியாதை செய்தால், கணவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் அல்லாஹ்வுடைய பதில் சலாமை பெற முடியும் என்ற உண்மையை நாம் அந்த வரலாற்றிலிருந்து தெரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், சங்கைக்குரிய பெருமக்களே, ஒரு பெண்மணிக்கு, இஸ்லாமிய பெண்களுக்கு நாம உலக கல்வியை மட்டுமல்ல மார்க்க கல்வியையும் கற்றுக் கொடுக்க வேண்டிய கடமை இருக்கிறது. மட்டுமல்ல, சிறந்த ஒழுக்கத்தை கற்றுத்தரக்கூடிய மார்க்க கல்வியை கற்றுக் கொடுத்து இபாதத்து செய்யக்கூடிய உயர்ந்த பெண்களாக, அவர்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய சிறந்த பெண்மணிகளாக அவர்களை நாம் உருவாக்கினால், அவர்களை நாம் செதுக்கினால், நிச்சயமாக அவர்கள் விலாயத்தினுடைய உச்சத்தை அவர்களாலும் பெற முடியும், இறைவனுடைய நெருக்கத்தை அவர்களாலும் பெற முடியும். பொதுவாகவே இஸ்லாம் அல்லாத மற்ற மதங்கள் என்ன சொன்னது? இறைவனை அடைய வேண்டும் என்றால் அவங்க என்ன செய்யணும்? துறவரத்தை மேற்கொள்ள வேண்டும், சன்னியாசியாக ஆகணும். சன்னியாசி ஆனாதான் இறைவனை அடைய முடியும், சன்னியாசி ஆனாதான் இறைவனை நெருங்க முடியும். துறவரம் இறைவனை அடைவதற்கான வழி என்றுதான் மற்ற சிந்தனைகளும் சித்தாந்தங்களும் சொன்னது. ஆனால் இஸ்லாம் தான் ஒரு புரட்சிகரமான ஒரு தத்துவத்தை சொன்னது. இறைவனை அடைவதற்கு சன்னியாசியும் அவசியமில்லை என்பது மாத்திரமல்ல, சன்னியாசம் அதற்கான வழிமுறையும் அல்ல. கணவன் மனைவியாக குடும்பம் நடத்தினாலும், ஒரு பெண்ணோடு வாழ்க்கை நடத்தினாலும், ஒரு பெண்ணுக்கு அருகிலே இருந்தாலும் கூட அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற முடியும், அல்லாஹுடைய அந்த அண்மையை பெற முடியும் என்ற உண்மையான ஆன்மீகத்தை உலகத்திற்கு அறிவித்தது இஸ்லாம். அண்ணல் நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, கதீஜா நாயகி ரசூலுல்லாஹ் கூட இருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கதீஜா கதீஜா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு போனாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இந்த மாதிரிலாம் சொன்னாங்க என்று பல பல தடவை சொல்றாங்க.
கதீஜா நாயகி ரசூலுல்லாவை ஏற்றுக்கொண்டாங்கிறது ஒரு வகை, ஒரு புறம். ஆனா கண்ணை மூடிட்டு ஏற்றுக்கொள்ளல. முதல்ல ரசூலுல்லாஹ் மேல நம்பிக்கையில ஏற்றுக்கொண்டாங்க. ஆனாலும் கூட ஒவ்வொரு விஷயத்தையும் ஆய்ந்து அறிந்து தெளிந்து அதை அந்த நம்பிக்கைக்கு உரம் சேர்த்தார்கள் ஹதரத் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க வர்றாங்கன்னு சொல்றாங்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றது உண்மையிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமா அல்லது ஜின்களா? இப்ப நம்ம நினைக்கிறோம்ல, வந்தது யாருன்னு தெரியல, ஜின்னு வாசலாத் பண்ணிருப்பாரோ, அது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஜின்கள் வந்து தகவல் சொல்லுகிறதோ அப்படின்னு கன்ஃபார்ம் செய்யணும். ஜின்னு இல்ல, மலக்கு தான் வர்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் என்பதை உறுதி செய்வதற்காக அவங்கள்ட்ட என்ன செய்யறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மடியில படுத்திருக்கிறாங்க கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மடியில ரசூலுல்லாஹ் படுத்திருக்கிறாங்க. அப்பொழுது கூட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படின்னா ஒரு பெண்மணியுடைய நெருக்கத்திலே இருக்கும் பொழுது மலக்கனுடைய வருகைக்கு அது தடை இல்லை, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு அது ஒரு தடை இல்லை. ஆனாலும் கூட அங்கே சோதித்து பார்த்தார்கள். ஒரு முறை சொன்னாங்க, அங்க வர்றாங்கன்னு சொன்ன உடனே கதீஜா அம்மா தன் தலையை மூடி இருந்த அந்த துணியை விளக்குனாங்களாம். தலையை மூடி இருந்தார்கள். பெண்கள் தங்கள் தலையை மூடி இருக்க வேண்டும். மூடி அவுரத்து, எப்படி உடம்புல அவுரத்தை மறைக்க வேண்டுமோ அதே போல பெண்களுக்கு முடியும் அவுரத்து தான். இந்த பகுதியில பரவாயில்ல, ஃபுல்லா மூடிக்கிறாங்க. ஆனா அதிகமான இடங்கள்ல புர்கா போடுறாங்க பேரளவுக்கு, ஆனா முடியெல்லாம் வெளியே தெரிகிறது. சடை பின்னி அதை வெளியே தொங்க விட்டிருக்கிறார்கள். தலையை மட்டும் மூடி இருந்தாங்கன்னா அதுவும் முடியும் அவுரத்து, அது மறைக்கப்பட வேண்டும். தொழுகையில அந்த அவுரத்து வெளிப்பட்ட தொழக்கூடாது. முழுமையாக முடியை மூடி மறைத்து தான் தொழ வேண்டும். ஏன்னா அவுரத்து மறையவில்லை என்றால் தொழுகை கூடாது. இப்ப இந்த மசலாவை தெரிந்து வைத்திருந்தார்கள் ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அது மாத்திரமல்ல, பெண்கள் இருந்தால் தலையை விரித்துக் கொண்டு இருந்தால், தலையை திறந்து வைத்துக் கொண்டு இருந்தால் அந்த வீட்டுக்கு மலக்குமார்கள் வரமாட்டார்கள் என்ற மசலாவை விளங்கியிருந்தார்கள். எனவே சோதித்து பார்க்கிறார்கள், வந்தது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தானா அல்லது வேறையா என்பதை உறுதி செய்வதற்காக வேண்டி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. வர்றதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு தடவை வர்றாங்கன்னு சொன்ன உடனே கதீஜா நாயகி தலையை மூடி இருந்த அந்த பெண்மணி தலையை திறந்து போடுகிறார்கள். மூடி இருந்த அந்த தலையை திறக்கிறார்கள். வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் திரும்பி போயிட்டாங்க. அப்ப சொன்னாங்க, ஹதீஜா வந்தார்கள், ஆனால் தலையை திறந்து வைத்திருந்த காரணத்தினால் அவங்க திரும்பி போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அவங்க உறுதி செய்தாங்க, வர்றது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான்.
பெண்கள் தலைவிரித்து இருக்கிற பொழுது மலக்கு வரமாட்டார்கள் என்ற மசாலா ஒன்று. இரண்டாவது, வர்றது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் என்பதை உறுதி செய்தார்கள் என்றால் அந்த அளவுக்கு தெளிவை பெற்றிருந்தார்கள், மார்க்க அறிவையும் ஞானத்தையும் பெற்றிருந்தார்கள். அத்தகைய ஞானத்தையும் அறிவையும் தான் இந்த உஸ்வத்துல் ஹசனா மாணவ மாணவியர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால் இந்த மதரசா வாழ வேண்டும், வாழ வேண்டும். கியாமத்து வரைக்கும் இது சிறந்த கல்லூரியாக உயர்ந்து சிறந்து விளங்க வேண்டும். இதற்காக வேண்டி பாடுபடுகிற, இதற்காக வேண்டி முயற்சிக்கிற எல்லோருக்கும் அல்லாஹ் சிறந்த கூலியை வழங்க வேண்டும். ஓதுகிற மாணவிகளுக்கும் சரி, குறிப்பாக பட்டம் பெறுகிற மாணவர்களுக்கு சோபனம் உண்டாகட்டும்.
அடுத்ததாக இந்நிகழ்ச்சியிலே நடு.